இது எல்லா சாதிக்காரரும் சேர்ந்து தான் வந்திருக்கிறோம். தனிப்பட்ட குறிப்பிட்ட அவங்க சொல்கிற சாதி தனியாக நிற்கிது, நாங்கள் தனியாக வந்து கொடுக்குறோம், அவங்க மேலே இருக்கிற காழ்ப்புணர்ச்சியிலைங்கிற வார்த்தையிலே கிடையாது. உண்மையிலே எல்லா ஜாதிக்காரரும் வந்து சேர்ந்து தான் மனதார அவங்க செய்யக்கூடிய சேவைகளையும் மனதில் வச்சு அந்த பள்ளியினால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் நம்ம குழந்தைக்கு படிக்கிறதையெல்லாம் மனசில் வச்சு தான் இந்த செயல் நடந்துட்டு இருக்குது. நாங்கள் அதை வச்சு தான் நாங்கள் கொண்டு வந்து பேட்டி கொடுக்குறோம். கண்டிப்பாக இதை தீர விசாரித்து ஒரு நல்ல நடவடிக்கை.
பொள்ளாச்சி அருகே உள்ள செங்குட்டைபாளையம் கிராமத்தில் உள்ள சிர்பவனந்தா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் மாதவிடாய் காரணமாக எட்டாம் வகுப்பு மாணவியை வகுப்பறைக்கு வெளியே அமர வைத்து தேர்வு எழுத வைத்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனையடுத்து பள்ளி தாளாளர் தங்கவேல் பாண்டியன், முதல்வர் ஆனந்தி, அலுவலக உதவியாளர் சாந்தி ஆகியோர் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் நெகமம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் செங்கோட்டைபாளையம் கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள், மாணவர்கள் மற்றும் முன்னாள் மாணவர்கள் உட்பட முன்னூறுக்கும் மேற்பட்டோர் பொள்ளாச்சி சார் ஆட்சியர் அலுவலகத்தில் சம்பவம் உண்மைக்கு புறம்பானது, இது சமூக வன்முறையை தூண்டும் நோக்கில் சிலர் பரப்பும் தவறான தகவல், முப்பது ஆண்டுகளாக நல்ல கல்வி தரும் பள்ளியின் நற்பெயர் கெடுகிறது என கூறி மனு அளித்தனர். சாதி வேறுபாடு இல்லாமலும் கல்வி வழங்கும் பள்ளி மீது பொய்யான புகார்கள் கூறி பணம் பறிக்கும் நோக்கில் சிலர் செயல்படுகின்றனர். அவதூறு பரப்பிய நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், தவறாக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தால் அதை திரும்ப பெற வேண்டும் என்றுள்ளார். இதற்காக அவர்கள் பொள்ளாச்சி துணை கண்காணிப்பாளர் ஏ எஸ் பியிடம் விரைவில் மனு அளிக்க உள்ளதாக தெரிவித்துள்ளனர்.
அண்ணா, நான் ஐயா சாமிங்க, செங்குட்டைப்பாளையமே தான். அங்கே நான் முன்னாள் மாணவர். இப்போ நடந்த சம்பவத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணை அவங்க அம்மா தான் அவங்க அந்த பொண்ணு பீரியட்ஸு டைம் ஆனதுனால தனியாக உட்கார வச்சு எழுத வைங்க அப்படின்னு சொன்னதான் உண்மை. அதை வந்து அவங்க முதல்ல சரின்னு ஏற்றுக்கிட்டு பிரச்சனை பண்ணாமல் இருந்துட்டு பின் பிற்பாடு வந்து அதை ஜாதிய ரீதியாக கொண்டு போயிருக்காங்க. வன்கொடுமை தடுத்தல் இவங்கெல்லாம் அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க தான், அவங்களே இல்லைன்னு மறுக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இதை வச்சு அரசியல் பண்ணுறதோ பணம் பண்ணுறதோ தான் வேலையாக இருக்கிறாங்க. சம்மந்தப்பட்ட சிலர் ஒரு சில விஷமைகளால் இந்த செயல் நடந்துட்டு இருக்குது. இதனால எங்கள் ஊருக்குள்ளே எந்தவித சாதி பாகுபாடும் இல்லாமல் நோம்பி நொடியாகட்டும் எல்லா விசேஷங்களுக்கும் ஒற்றுமையாக இருந்து நாங்கள் கொண்டாடிட்டு வர்றது பிரிவுபடுத்தணுங்கிற எண்ணத்துலேயோ வேற ஏதாவது குறிப்பிட்ட சிலரின் தூண்டுதலாலோ இது நடக்குதுங்கிறது பட்டவர்த்தனமாக தெரியுது. இதை சரியான முறையில் ஆட்சியர் மற்றும் போலீஸ் அதிகாரிகள் சரியான முறையில் தீர விசாரித்து தப்பு எங்கே நடந்திருக்குதுன்னு கண்டுபிடிச்சி சம்பந்தப்பட்ட விசமிகளை களை எடுத்தால் மட்டுமே ஊரில் எந்த ஒரு சாதி பிரச்சனையோ வேற ஒரு மத பிரச்சனையோ வராமல் இருக்கு. இப்போ இந்த ஸ்கூலில் வந்து மற்ற அதே சமூகத்தை சேர்ந்தவங்க மற்றவங்களும் படிக்கிறாங்க. அப்போ அவங்கள ஏன் நடத்தலை அப்படிங்கிற நடத்துகிறாங்க அப்படிங்கிற ஒரு விதம் வந்திருக்கணுமே இல்லையா? இன்னைக்கு வரைக்கும் வரல, இப்போ வரைக்கும் இல்லை அப்படிங்கிறத உண்மைங்க. ஆனால் கடந்த முப்பத்தேழு வருஷமாக அது நடந்துட்டு இருக்குதுங்க. இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்ததே கிடையாது. இது யாரோ தூண்டுதலின் பேரில் ஈஸியாக சிம்பிளாக அந்த பிள்ளையை ஏன் வெளியே உட்கார வச்சிருக்கிறீங்க அப்படின்னு கேள்வி கேட்டு முடிச்சிருக்க வேண்டிய விஷயத்தை வீடியோ எடுத்து தேவையே இல்லாமல் பரபரப்பாக்கி ஒரு பெரிய இஷ்யூவாக்கி ஸ்கூல் பேரை கெடுத்து, மிக நல்ல ஸ்கூலுங்க, எத்தனையோ ஏழை எளிய மக்கள் அரசு பள்ளியில் படிக்காத ஒரு அளவுக்கு கான்வெண்ட்டில் படிக்க வைக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு குறைந்த கட்டணத்திலே நிறைந்த தரமான கல்வி கொடுக்கக்கூடிய ஸ்கூல் அது. அதோட பேரை கெடுக்கணுங்கிற ஒரே எண்ணம், அது தவிர்த்தா அவங்க மூலமாக பணம் பறிக்கணுங்கிற ஒரே எண்ணம், இது மட்டும்தான் அங்கே நடந்துட்டு இருக்குது. இதை தீர விசாரிக்க சார் ஆட்சியருக்கு மனு கொடுத்துருக்குறோம். அடுத்தடுத்து நாங்கள் மேற்கொண்டு மனுக்கள் கொடுப்போம். ஏன்னா இது எல்லா சாதிக்காரரும் சேர்ந்து தான் வந்திருக்கிறோம். தனிப்பட்ட குறிப்பிட்ட அவங்க சொல்கிற சாதி தனியாக நிற்கிது, நாங்கள் தனியாக வந்து கொடுக்குறோம். அவங்க மேலே இருக்கிற காழ்ப்புணர்ச்சியிலைங்கிற வார்த்தையிலே கிடையாது. உண்மையிலே எல்லா ஜாதிக்காரரும் வந்து சேர்ந்து தான் மனதார அவங்க செய்யக்கூடிய சேவைகளையும் மனதில் வச்சு அந்த பள்ளியினால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் நம்ம குழந்தைக்கு படிக்கிறதையெல்லாம் மனசில் வச்சு தான் இந்த செயல் நடந்துட்டு இருக்குது. நாங்கள் அதை வச்சு தான் நாங்கள் கொண்டு வந்து பேட்டி கொடுக்குறோம். கண்டிப்பாக இதை தீர விசாரித்து ஒரு நல்ல நடவடிக்கை எடுப்பாங்க. இந்த மாதிரி மீண்டும் மீண்டும் இந்த சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. மிரட்டி பணம் வாங்குறது, இந்த பொய் புகார் கொடுத்துருவேன்னுட்டு, இல்லைன்னா பொய் புகார் கொடுத்து பைசல் பேசுறது, இந்த விஷயங்கள்லாம் நிறைய நடக்குது. இது அந்த சம்பந்தப்பட்ட கும்பல் தான் இதை நடத்துது. அதை தீர விசாரித்து நடவடிக்கை எடுக்கணும்னு சராட்சியர்கிட்ட மனு கொடுத்துருக்குறோம். அடுத்தடுத்தும் கொடுக்க போகிறோம். வெவ்வேறு நிகழ்வுகள் நடக்க போகுது.